என்னைக்குமே ஒரு அரசியல்வாதியோட சிந்தனையும் செயலையும் நம்மளால ஸ்மெல் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா, சக அரசியல்வாதியை ஸ்மெல் பண்ண முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தோரணையில சிந்திப்பார்கள். அப்படிதான் ஒரு சிந்தனை சிற்பிய உலகம் இன்னைக்கு கண்டுபிடிச்சிருச்சு. யாருங்கிறத விரிவா பார்ப்போம். உக்ரைன் யுத்தத்துக்கு இதுக்கு என்னடா சம்பந்தம்னு கேட்கக்கூடாது. முழுக்க முழுக்க உக்ரைன் யுத்தம் சம்பந்தப்பட்டதுதான். செலன்ஸ்கி ஏன் பின்வாங்கினாருங்கிற விஷயம் தான் அது. நமக்கெல்லாம் வெளிப்படையா தெரிஞ்ச காரணம் என்ன? போரை நிறுத்துறதுக்கு ரெண்டு பேர் உட்கார்ந்து பேசுறாங்க. செலன்ஸ்கி ஏன் வரல? ஆமா, அவரை கூப்பிடவே இல்லை, கோச்சிக்க மாட்டாரா? என்னதான் இருந்தாலும் நாட்டோட அதிபர்ப்பா, அவர் மட்டும் கொஞ்சம் விலை போல இந்த யுத்தம் நடத்திருக்க முடியுமா அமெரிக்காவால அப்படின்னு பேசலாம். உண்மையும் கூட. இதை தாண்டி அடுத்த விஷயம் அப்படிங்கிறது இன்னும் அவர் டார்கெட் முடியல, ஆஃப்ஷோர் அக்கௌண்ட் இன்னும் ஃபில் ஆகலையோ என்னமோ, யாரு கண்டா அப்படின்னு சொல்லலாம். அதுவும் உண்மைதான். சரி, இந்த ஆள் தான் அடம் பிடிக்கிறார், ஐரோப்பா ஏன் அடம் பிடிக்குது அப்படின்னா, ஐரோப்பாவை பொறுத்தவரையும் ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கிக்குவாங்க, வாங்கின கையோட மண்ணள்ளி தூவிடுவாங்க, ரஷ்யா நாசமா போகணும். பெரிய கூனி கிளவியா இருப்பாங்க எல்லாத்துக்கும். நேரம் கிடைச்சா ஒரு நாள் நியூட்டனா மாறிடணும். மாறி போய் ஐரோப்பாக்கு மேல பறந்து பார்க்கணும், கூனிக்கிழவி ஷேப்ல ஏதோ அந்த நிலப்பரப்பு இருக்கான்னு. வர வர உனக்கு சேட்டை கூடி போச்சு அப்படின்னு திட்டக்கூடாது. அவனுங்களோட செயல் அப்படிதான் இருக்கு. ஆனா இது பூரா வெளிப்படையா நமக்கு தெரிஞ்ச காரணம். ஆனா மறைமுகமா செலன்ஸ்கி ஒரு விஷயத்த ஸ்மெல் பண்ணியிருக்காரு. ஸ்மெல் பண்ணதோட விளைவு தான் பயப்புள்ள இவ்வளவு தூரம் துள்ளி அடிக்கிறாரு. எது? உக்ரைன் நிலப்பரப்பை தரவே மாட்டேன், பெரிய அளவுல ரஷ்யாவை விரட்டுவோம், நான் உட்காராம என்ன நடந்தாலும் நான் பொறுப்பு இல்லை, இந்த மாதிரி ஏகப்பட்ட வீர வசனம் பேசினாரு. கடைசியில அம்புட்டு அவர் பதவியை காப்பாத்திக்கன்னு இப்போ வெளியில வருது. அதாவது ரஷ்ய அதிபரும் அமெரிக்க அதிபரும் உட்கார்ந்து பேசக்கூடிய இடங்கள் அப்படிங்கிறது ஊர் உலகத்துக்கு தெரிஞ்சது துபாய். தெரியாதது எங்க அப்படின்னா ரோம்ல. ஆனா நடந்தது என்னமோ அலாஸ்கால. இது ஏன்பா அப்படின்னு கேட்டா, ரெண்டு பயலுகளோட எக்கனாமிக் இன்ட்ரெஸ்ட் அந்த இடத்துல கொட்டி கிடக்கு, நீ வேணா எட்டி பாரு அப்படின்னாங்க. இல்ல ரொம்ப தூரமா இருக்கு, அப்புறமா பாத்துக்கிறேன்ட்டு நான் வந்துட்டேன். அதனால அந்த இடங்களை, அதாவது இந்த ஊர்ல உட்காந்து பேசுவோங்கிறத ரஷ்யா தான் செலக்ட் பண்ணியிருக்கு. அங்க உட்கார்ந்து பேசினா பொதுவாகவே ரஷ்யா இந்த யுத்த காலங்கள்ல இந்த ஜி வடிவத்தை உருவாக்கி விடுறது, போர்ஷ்னிக் ஏவுகணையை தட்டி விட்ட அதே காலகட்டங்கள்ல டபிள்யூ ஸ்டைல்ல அமெரிக்காலையும் சில ஹேக்கிங் நடந்திருக்கு. அதே மாதிரி உக்ரைன்லையும் சில ஹேக்கிங் மெத்தட் பண்ணியிருக்கார்கள். அதாவது ஹேக் பண்ணிட்டு டபிள்யூன்னு எழுதி வைக்கிறது எது அந்த காலத்துல ஓர்ஷ்னிக்கை விட்ட காலகட்டத்துல. அதே மாதிரி தான் இதையும் ஒரு சிம்பாலிக்கா கொண்டு வரார்கள். இதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட தியரி இருக்கும். எப்படி ஜி காலகட்டத்துல ஏறக்குறைய நாலுல இருந்து அஞ்சு நாள் ஏகப்பட்ட தியரிகள் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி இதுலயும் இருக்கும்னு எடுத்துக்குவோம். இப்போதைக்கு விரிவா வரும்போது பார்த்துக்கலாம். மேலோட்டமா தெரியறதும் கீழ்மட்டத்துல தெரியறதும் ஒரு விஷயம்தான். ரெண்டு பயலுகளோட எக்கனாமிக் இன்ட்ரெஸ்ட் அங்க கொட்டி கிடக்கு அப்படின்னு. இதுக்கு அடுத்து தெரியக்கூடியது அப்படின்னா அந்த இடத்துல உட்காந்து செலன்ஸ்கி வேண்டாங்கிற பேச்சுவார்த்தையும் நடக்கும் அப்படிங்கிறதான். உக்ரைன் அதிபர் ரெண்டு பேருக்கும் ஆப்டான ஆளா இருக்கணும். காரணம் என்ன அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒண்ணு, இந்த சந்திப்பை எப்பயுமே சொல்ல போறது கிடையாது. அது ஒரு ஜெலன்ஸ்கிக்கு பெரிய விஷயம் இல்லை. இருந்தாலும் மைனூட்டா கூப்பிட்டு இந்த மாதிரி நடக்க போகுது அப்படின்னு சொல்லுவார்களாமா? இந்த தாட்டி சொல்லலை.
இது ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ரெண்டாவது விவகாரம் அப்படிங்கிறது ஒரு லாங் டேர்ம் பீஸ் பிளான் அப்படின்னு சொல்லி ரஷ்யா சொல்லி போச்சு. இவ்வளவு நாள் அதை உக்ரைன் தான் சொல்லிக்கிட்டு இருந்துச்சு, அமெரிக்கா சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. ரஷ்யாவை பொறுத்தவரை லாங் டேர்ம் பீஸ் பிளான்னா நேட்டோவை கிளச்சிட்டு ஓடி போங்கடா, ஆட்டோமேட்டிக்கா இந்த பிராந்தியம் நல்லா ஆயிரும் அப்படின்ட்டு கத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப லாங் டேர்ம் அப்படின்னு வந்துட்டாலே என்ன, நமக்கு எல்லாம் தெரிஞ்சது ஒரு விஷயம்தான். நிலப்பரப்பெல்லாம் பிடிச்சதுக்கு அப்புறம் மீதி உள்ள நிலப்பரப்புல உக்ரைனால நிம்மதியா ஆள முடியாது செலன்ஸ்கி இருக்கிற வரையும். ஏன் அப்படின்னா ஜெலன்ஸ்கியை தூக்க ரஷ்யா பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கும் ரவுண்ட் the clock. ஜெலன்ஸ்கியை தூக்கிடுச்சுப்பா, ஏதோ ஒரு நாள்ல டிக்கெட்டை கிழிக்கிறாங்க, தப்பி ஓடுறாங்க, இல்ல தேர்தல் நடத்தி ரஷ்யாவோட ஆதரவாளர் நாட்டை கைப்பற்றிடுறாரு. இப்ப அமெரிக்கா களத்துல இறங்கிரும். அமெரிக்கா இறங்கி ரஷ்யா ஆதரவு பிரசிடென்ட்டை பத்தி விடுறதுக்கு ரவுண்ட் the clock அவனும் வேலை பார்ப்பான். ஒரு தேர்தலை சந்திக்கிறாங்களா இல்ல தேர்தலை சந்திக்காமே பிரச்சனை வருதா அப்படிங்கிற மாதிரி நிலைமை மாறி போயிடும். அப்ப இவன் ஆள் உட்கார்ந்தா அவன் டிஸ்டர்ப் பண்ணுவான், அவன் ஆள் உட்கார்ந்தா இவன் டிஸ்டர்ப் பண்ணுவான். அந்த பிராந்தியம் நிலையற்ற தன்மையா தான் இருக்கும். இதுக்கு நடுவுல பிராந்தியத்துல ரெண்டு வல்லரசு இருக்காங்க, ஜெர்மன், பிரான்ஸ். அவனுங்களும் சேர்ந்து டிஸ்டர்ப் பண்ண பார்ப்பாங்க. அப்ப கூட்டணி ஆட்சி உருவாகும். ஏன்னா மெயின் பிளேயரை தட்டி தூக்க முடியாது இவர்களை மீறி. ஆனா ரெண்டாவது பிளேயரை தட்டி தூக்கலாம், டிஸ்டர்ப் பண்ணலாம், கூட்டணி ஆட்சியை கொண்டு வரலாம். ஒரு கலவர பூமியாவே இருக்கும். ஆனா இப்ப Russia long term peace plan அப்படின்னு சொல்லவும் ஜெலன்ஸ்கிக்கு பயம் வந்துருச்சு. காரணம் என்ன, இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருத்தரை கை காட்டி அவரை தூக்கி உட்கார வச்சுட்டா பிரச்சனையே முடிஞ்சிருமே. அவரை தூக்குறதுக்கு ரஷ்யாவும் பார்க்காது, அமெரிக்காவும் பார்க்காது. அது எப்படி முடியும்? ரெண்டு பேருக்கு சண்டை போட்டுக்குவாங்களே அப்படின்னு கேட்டா ரெண்டு பேருங்களும் நல்லாவே சண்டை போட்டுக்குவாங்க. ஆனா ரெண்டு பேருங்களும் நல்லாவே சண்டை போட மாட்டாங்க. காரணம் என்னன்னா நேரடி சண்டை இருக்காது. இதுக்கு பல உதாரணம் சொல்லலாம். சமீபத்துல சிரியாக்குள்ள ரெண்டு பேருங்களும் அடிச்சுக்குவாங்க. ஆனா சிரிய பேஸ்ல இருந்து அமெரிக்க விமானம் கிளம்பி போனா முதல்ல கூப்பிட்டு ரஷ்யாவுக்கு தான் சொல்லும், நான் இந்த பக்கம் பறந்து போய் இப்படி குண்டு போட போறேன், நீ அந்த சைடு வராத, ஓகேவா அப்படின்னு கேட்டுக்குவாங்க. ரஷ்ய விமானம் எடுத்தா நான் இந்த பக்கத்து போய் இப்படி குண்டு போட போறேன், நீ அந்த சைடு வராத அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கம்யூனிகேட் பண்ணிக்குவாங்க. ரெண்டு பேரும் இருக்கிற திசை பக்கம் கூட மறந்து கூட எட்டி பாத்திர மாட்டாங்க. குண்டு போடுறது, டேக் ஆஃப் பண்றது, உளவு பக்கம்லாம் ரெண்டாவது, அந்த திசையவே பார்க்க மாட்டாங்க. அம்புட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ரெண்டு பயலுகளுக்குள்ள. அப் அதே ஃபார்முலாவை கொண்டு வந்து உக்ரைன் அதிபருக்குள்ளையும் நிறுத்திட்டா ஜெலன்ஸ்கிக்கு இதான் இதான் ஆயிரம் யோசிச்சாலும் செலன்ஸ்கி அரசியல்வாதி இல்ல, அவருக்கு பதவியை காப்பாத்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரியை திருப்பி போட்டு குட்டிக்கான அடிச்சு யோசிச்சு பார்ப்பார்ல, இந்த பாயிண்ட்டை புடிச்சிருச்சு, இதுக்கான விவகாரமா இருக்குமோன்னு ஸ்பெல் பண்ணிட்டாரு. தாம் தூம்னு குதிக்கிறார். ஆனா அவர் என்ன வேணாலும் குதிக்கட்டும், ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டா இவருக்கான எதிர்காலம் இல்லை. அதிகபட்சமா டிக்கெட் கிழிச்சு கொடுக்கல அப்படின்னு சந்தோஷப்பட்டு ஆப்ஷோர் அக்கௌண்ட் வச்சு நிம்மதியா ஐரோப்பால வாழ வேண்டியதுதான், இல்ல உக்ரைன்ல கூட வாழலாம். ஏன் அப்படின்னா இப்படி தேர்ந்தெடுக்கும் போது டக்குன்னு ரீப்ளேஸ்க்கு ஆள் வேணும்னு அமெரிக்காவும் விட்டு வைக்கும், ரீப்ளேஸ்க்கு ஆள் வேணும்னு ரஷ்யா விட்டு வைக்காது. நமக்கு தெரிஞ்சு விட்டு வைக்க வாய்ப்பே கிடையாது. தூக்கி போட்டு மிதிக்காம விட மாட்டாங்க.
அப்ப வரும் ஆகஸ்ட் பதினஞ்சு அப்படிங்கிறது பிடித்த பிராந்தியங்கள் ரஷ்யாவுக்கு சொந்தம் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா நிறைய பேர் ஜாப்ரோசியாலாம் இல்லடா, கெர்சன்லாம் இல்லடா அப்படிங்கிறார்கள். இல்லைன்னா நமக்கு என்ன வருத்தம், நமக்கா எழுதி வைக்க போறாங்க? ரஷ்ய குரூப் சொல்றது நான்கும் எங்களுக்கு சொந்தம். அமெரிக்கா ஐரோப்பா குரூப் சொல்றது இல்ல இல்ல ரெண்டு பிராந்தியத்தை அவனுக்கு விட்டு தர ஒத்துக்கிட்டாங்க. யார்கிட்டடா சொன்னாங்க? யார்கிட்டயோ சொல்லிட்டாங்க, நான் சொல்லிட்டேன்ல அப்படிங்கிறாங்க அவனுங்க. ஆனா அதை காட்டிலும் ஹைலைட்டு செலன்ஸ்கி இருக்க போறாரா இல்லையாங்கிறதும் அந்த பேச்சுவார்த்தையில முடிவாக போகுது. இது தெரிஞ்சனால்தான் அவர் பெரிய அளவுல குதிக்கிறார் செலன்ஸ்கி. ஆச்சாக்கும் பூச்சாக்குன்னு என்ன குதிச்சாலும் சரி, அண்ணனுங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டாங்கன்னா ஜோலி முடிஞ்சிருச்சுங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அதுக்குன்னு இந்த ஃபார்முலா தூக்கிட்டு மற்ற பக்கம்லாம் ரவுண்ட் அடிக்க முடியாது. உடனே ட்ரம்ப் நினைப்பாரு, ஆ இந்த ஃபார்முலா தூக்கிட்டு மற்ற பக்கம் ரவுண்ட் அடிக்கலாமா அப்படின்னு. மற்ற பக்கம்லாம் ரவுண்ட் அடிக்க முடியாது. உக்ரைன்ல ரவுண்ட் அடிக்கலாம், முடிஞ்சு போச்சு, ஒரு வெற்றி. லைட்டா நகர்ந்து வேற பக்கம் ரவுண்ட் அடிச்சா தோல்விங்கிற லிஸ்ட்ல எழுதிக்க வேண்டியதுதான் ஜாக்கிரதை.